எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கடல் கன்னி சுரங்கம் அப்படிங்கிறது ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து பொழுதுபோக்கான ஒரு நிகழ்ச்சி தான். இது எங்கள் ஊரில் போட்டிருந்தாங்க. மேபி உங்கள் ஊரில் போடக்கூட வாய்ப்பு இருக்குது. போட்டால் போய் பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்தது. இதுக்கு டிக்கெட் வந்து எழுபது ரூபா. ஒவ்வொரு உள்ளே போனதுக்கப்புறம் ஒவ்வொருக்கும் தனித்தனி டிக்கெட் இருந்துச்சு. இந்த எழுபது ரூபா டிக்கெட் எதுக்குன்னா, கடல் கன்னி show பார்க்கறதுக்கு தான் அந்த எழுபது ரூபா டிக்கெட்டு. உள்ளே போனோடனே நிறைய ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இடம் வச்சுருந்தாங்க. எல்லோரும் நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க. நானும் அப்படியே பாப்பா வச்சு ஃபோட்டோ நிறையா எடுத்திருந்தேன். ரொம்ப என்ஜாய் பண்ணா பாப்பா. உள்ளே போனோடனே ஒரு இடத்துல வந்து நம்ம கடல் உள்ளார போனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. ஆனால் இதை பார்த்தோன்னா பாப்பாவுக்கு ரொம்ப பயம் வந்துட்டு, அம்மா அம்மா மீன்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்தா. மேலே அண்ணாந்து பார்த்தா சுற்றி நம்மளை சுற்றி நிறைய மீன்லாம் கண்ணாடி கிளாஸில் வச்சுருந்தாங்க. பார்க்க ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. இது வந்து ஒரு மாதம் நடக்கும் இந்த show. நாங்கள் வந்து ஒரு இருபது நாளுக்கு அப்புறம் தான் போனோம். அது அதனால் மரம்லாம் காஞ்சிருந்தது. பேர்ட்ஸ்லாம் கூட நிறையா இருந்தது. மரம்லாம் காஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் தான் நம்ம முக்கியமான show கடல் கன்னி show பார்க்க போகிறோம். இங்கே வந்து கடல் கன்னிங்க வந்து நாலஞ்சு பேர் இருந்தாங்க. அது கிளாஸ் உள்ளே தான் இருந்தது. ஃபோட்டோ பார்த்தா ஆபாசமாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் நேரில் பார்க்க ரொம்ப அழகாகவே, ரொம்ப திறமையாக, ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. எல்லாம் கிளாஸ்க்குள்ளே தான் இருந்தாங்க. நம்ம தொட்டு கூட பார்க்க முடியாது. ரொம்ப அழகாக செஞ்சு காமிச்சாங்க. பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருந்தது. எதை பார்க்குறதுனே தெரியாமல் நாலு பேர் செஞ்சாங்க. சூப்பராக செஞ்சுருந்தாங்க. குட்டி பசங்கள்லாம் கூட என்ஜாய் பண்ணாங்க. நிறைய பேர் ஃபோட்டோலாம் எடுத்தாங்க.
அப்புறம் அதை பார்த்துட்டு வெளியில் வந்தோடனே நிறையா விளையாட்டு ஜாமான் பொருள்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான வந்து மரண கிணறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாகசம் சாகசம் பண்ணாங்க. பைக்கு, கார் அதெல்லாம் வச்சுட்டு ஒரு கிணறு மாதிரி சுற்றி ரவுண்டாக இருந்துச்சு. அது ஷார்ட்ஸில் கூட நான் போட்டிருப்பேன். ரொம்ப அழகாகவே இருந்தது. ஆனால் அதுக்கு டிக்கெட் வந்து தனியாக எழுபது ரூபா இருந்தது. அதை பற்றி நம்ம பார்க்க போனோம். ரொம்ப நல்லாவே செஞ்சுருந்தாங்க. இது போல் உங்களுக்கு உங்கள் ஊரில் இது மாதிரி போட்டாங்கன்னா போய் பாருங்கள். ரொம்ப பார்க்க ரொம்ப நல்லாவே இருந்தது. எல்லா ஊர்லேயும் கொண்டு வரணும்னு சொன்னாங்க. ஒவ்வொரு ஊராக போட்டு போட்டுட்டு வராங்க சர்க்கஸ் மாதிரி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.